ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Enjoy Life style. இன்றைக்கி மில்கை வச்சு சூப்பரான சீஸ் தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
1/2 லிட்ரு க்ரீம் பால் எடுத்துக்கலாம். அதை வந்து கொதிக்கக்கூடாது, ரொம்ப சூடாகவும் ஆகக்கூடாது. கையை வச்சு தொட்டால் சுடணும், அந்த பதத்தில் இருக்கணும். அந்த பதத்தில் இருக்கும்போது 2 டேபிள் ஸ்பூன் வினிகர் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக வினிகர் சேர்த்துக்கணும். ஃபஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் ஊற்றிட்டு கொஞ்சமாக இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். லைட்டாக திரிஞ்சு வரும் பால். இந்த பாருங்கள், இது கூடவே இன்னொரு டேபிள் ஸ்பூனையும் நம்ம வந்து ஊற்றிக்கலாம். அடுப்பு வந்து ஆஃப் பண்ணக்கூடாது, சிம்மில் தான் இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சீஸ் வந்து நல்லா திரிஞ்சு வர்றது தெரியும். திரிஞ்சிடக்கூடாது, நல்லா அந்த மாதிரி கட்டியாக கொழ கொழன்னு வரும். தெரியுதுங்களா? இது எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிக்கலாம்.
தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு இந்த மாதிரி சீஸை கலெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து திரும்பவும் சுடு தண்ணியில் நம்ம சீஸை கழுவ போகிறோம். இந்த தண்ணியிலே கழுவிக்கலாம்.
இல்லை புதுசாகனாலும் சுடு தண்ணி கொஞ்சமாக வச்சு கொதிக்கக்கூடாது. சுடு தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடி ஸ்டேஜில் இறக்கி எடுத்து இது உள்ளே போட்டு நல்லா வந்து அலசி எடுத்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம்.
சாஃப்டாகும். இதை நல்லா தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இதை நல்லா தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு எடுத்துகிட்டு ஒரு பிளாஸ்டிக் கவரில் ரேப் பண்ணி ஃப்ரீசரில் வச்சுக்கலாம். செட் ஆகிடும். அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான சீஸ் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த சீஸில் வந்து நம்ம ப்ரெட் டோஸ்ட் பண்ணோம். சீஸ் ப்ரெட்டில் வந்து எவ்வளோ மெல்ட் ஆகி வருது பாருங்கள். ஓகே, சூப்பராக இருக்குல்ல? நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். பாய்.